வணக்கம். இப்போ ஆசான அவங்களோட மாணவர்களும் மேல்தரை வீச்சையும் கீழ்த்தரை வீச்சையும் ஏற்றத்தில் எப்படி ஏறி போகிறது அந்த வீச்சை செஞ்சுருப்பாங்க. இப்போ ஏற்றம் பண்ணிட்டாங்க, ரெண்டு ஏற்றத்தை கீழ்த்தரையும் மேல்தரையும். இப்போ மேல்தரை கீழ்த்தரையை எப்படி இறங்கி பண்ணுறது, எதிரிட்டு இருந்து ஏறி பண்ணாவோட இறக்கமும் தெரியணும். ரெண்டு கால்லையுமே அழகாக நேர்த்தியாக ஆசான் இப்போ செஞ்சு காமிப்பாங்க. வாங்க பார்க்கலாம். மூணாவது பாடம் ஆசான் வந்து இப்போ ஏற்றத்தில் அவங்களோட ஆசானும் அவங்களோட மாணவர்களும் ஏற்றத்தில் எப்படி ஏறி போய் நிற்கிற செஞ்சு காமிச்சிருப்பாங்க. அதே பாடத்தை இப்போ வந்து மூணாவது பாடமாக இறங்குறோம். இறங்கி எப்படி பிரிஞ்சு போகிறது இப்போ ஆசான் நம்மளுக்கு செஞ்சு காமிப்பாங்க. ஆசான் இறங்க.
பேசிக்கின்னு ஆள் முண்டி அடிப்பாங்க, அதுக்கப்புறம் தான் ஆள்.
கீழ்த்தரை வீச்சு பாடத்தை வந்து இறங்கி காமிச்சாங்க இப்போ ஆசான். அதே மேல்தரை வீச்சு பாடத்தை எப்படி இறங்குறது ஆசான் இப்போ செய்வாங்க. செய்யுங்க ஆசான், செய்யுங்க. அப்படியே இறங்க ஆசான். இப்போ என்னுடைய ஆசான் வந்து உங்களுக்கு இறக்கத்தை எப்படி செஞ்சு காமிச்சுன்னு காமிச்சிருப்பாங்க. இதே பாடத்தை வந்து இப்போ நான் வந்து அவரோட மாணவர் வந்து ஏற்றம் பண்ணி எப்படி இறங்குறது அதை இப்போ உங்களுக்கு செய்ய போகிறேன். வாங்க பாருங்க. கீழ்த்தரை வீச்சில் ஏறுறோம், இப்போ இறக்கம் பண்ணுறோம். இது இப்போ இறக்கம் பண்ணி காமிச்சிருக்கோம். இது எப்படி வந்து ஏற்றத்தில் வேகமாக ஒரு ஒரு செட்டப் பண்ணுறது பாருங்க. இறக்கத்தில் அதே மாதிரி இது வந்து ஏற்றத்துக்குள்ள பாடம். இப்போ இப்போ கீழ்த்தரை வீச்சில் ஏற்றம் இறக்கம் எப்படி செஞ்சு காமிச்ச ஆசான் பண்ணதை இப்போ அதே பாடத்தை ஏற்றத்தில் மேல்தரை வீச்சில் எப்படி ஏற்றம் செஞ்சு இறங்குறது பாருங்க.
அதை ரெண்டு மூணு பேர் நிற்க முடியாது.
இப்போ இறக்கத்தில்
இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ அப்படி போடணும். இப்போ ரெண்டு படமாக போடணும்.
இப்போ உங்களுக்கு ரெண்டு பாடத்தையுமே மித வேகத்தில் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன் பாருங்க. ஃபஸ்ட்டு ஏற்றத்தில் போகிறேன்,
என்ன போடலாம்?
பார்த்து நிற்கிறோம், மறுபடியும் ஏறிடுறோம், மறுபடியும் திசை மாதிரி நின்று மறுபடியும் ஏறி நிற்கிறோம்.
உள்ள வந்து பெரிய ரத்தம் போடணும். பெருசு நான் நிற்கிறேன். அது வந்து சின்ன முன்னாடி
இப்போ மேல்தரை வீச்சில் எப்படி இறங்குறோம் பாருங்க. அதைய பார்க்குற
அவங்க அப்போ தான் போகணும்.
மறுபடியும் பாருங்க, எதிரியை பார்க்குறோம், பிரிஞ்சு நிற்கிறோம்.
எங்கள் பாட்டா வந்து வந்து இருப்பாங்க. உங்களோட வந்து பெரிய சைஸாக போட்டு பின்னாடி போட்டு.
மேல்தரை கீழ்த்தரை வீச்சியை ஆசான அவருடைய மாணவரும் செஞ்சு காமிச்சாங்க. இப்போ ரெண்டு மாணவர்களை அதை எப்படி நேர்த்தியாக அழகாக செஞ்சு காமிப்பாங்க பண்ணுங்க. இப்போ அதை இறக்கத்தில் செய்வாங்க, இறங்க. இப்போ அதே கீழ்த்தரை வீச்சில் ஏறினாங்க, ஏற்றம் செஞ்சு இறக்கம் செஞ்சாங்க. இப்போ மேல்தரை வீச்சில் ஏற்றம் இறக்கம் செய்வாங்க, பண்ணுங்க. அதே இப்போ இறக்கத்தில்.